காய்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த வண்டி நம்ம புது பேட்டரி வாங்கியிருக்கோம். கொஞ்சம் வருஷமாட்டு அது இதோட வெயிட்ல ஓட்டி சாடமுல கொஞ்சம் வருஷமாட்டு நம்ம ஒதுக்கி போட்டிருந்தோம். இன்னைக்கு தான் கடவுள் இருக்கார், பைசா பணம் தருவாருன்னு சொல்லிட்டு இன்னைக்கு தான் நம்ம பணம் வாங்கியிருக்கோம். சரி, பணம் இல்லை, பேட்டரி வாங்கியிருக்கோம்.
ஃபர்ஸ்ட் பேட்டரி எங்க வரும்?
இல்லை, என்ன இப்படி கேட்டுட்டு நீ எல்லாம் ஒரு ஆளு சீட்டா சொல்லல தற்குறி.
தெரியாதுல்ல சீட் எப்படி திறக்குது?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
இந்த பேட்டரி தான் நம்ம என்ன மாற்ற போகிறோம். மாற்றி வண்டியை எப்படி பவர்ஃபுல் ஆக்க போகிறோம். என்ன பண்ண போகிறோம் நம்ம பவர்ஃபுல் ஒரு மெக்கானிக்கல் நினச்சிட்டு கொண்டு வந்தேன். ஆ வா வா நிக்கட்டு, நீங்கள் தானே தனியாக நிற்க, அதில் கிடக்கணும்.
இந்த ஸ்கூட்டர் வேற இருக்கு இல்ல.
சரி சரி விடு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இதயமே ஓ இவளிடம் ஓ உருவுதே.
விடு விடு. இது இப்படிதான் வரும்.
கைஸ், ஸோ எப்படியோ நாங்கள் வந்து பேட்டரியை முழுசாக மாற்றிட்டோம். அந்த வீடியோ எடுக்கலை, ஏன்னா அந்த பேட்டரி போல்ட்டை வந்து மாட்டக்கு ரெண்டே தேவைப்பட்டு. இப்போ எரியுமா ஓடுமா? என்னல ஓடலை, என்ன புழுக்கு புழுக்குன்னு கேட்குதுல இதில். லூஸ் கனெக்ஷனாலே
செல்ஃப் உண்டா? இல்லை இல்லை, அது வந்து இந்த இது மோட்டரில் இது ஆஃப் ஆன் ஆஃப் காணல.
அது என்னல
லைட் ஆன் ஆஃப் இல்லை, லைட் ஆன்ல இல்லை இருக்கு. அதான் பெட்ரோல் கிடக்கா ஃபியூவல்.
ஃபஸ்ட்டு பெட்ரோலை பார்க்கணும் கைஸ், இல்லைன்னா சிவசம்போ. ஆ கடற்கல் என்ன லிலி கடல் போல அடகி.
எள்ளு வரை தான் கிடக்குது. ஆ எள்ளு வரை தான் கிடக்கு. வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் இல்லைனா?
கைஸ், நாங்கள் வந்து வண்டியை காற்று அடைச்சிட்டு அடுத்தது வந்து இது பண்ண போகிறோம். இதான் காற்று அடிச்ச மிஸ், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து நாங்கள் வந்து எங்கள் அண்ணன் இடையில போன
சரி திருப்பி இது எங்கல காணல.
மாதம் தான் லடாக்கு போகும்போது இதை வாங்கிட்டு வந்தான். ஒரு ரெண்டாம் என்ன இருக்குல்ல, குஞ்சு இல்லாதவன
ஸ்டாண்டு தாழ
ஒரு ரெண்டெண்ணம் வாங்கிட்டு வந்தான் கைஸ். லடாக்கில் இருந்து ஆஃபர் போட்டிருந்தான்.
இல்லை, கொஞ்சம் இங்கே வையில இங்கிருந்து.
கைஸ், இவனை கூட்டிகிட்டு வந்தது பெரிய ஒரு தொல்லையா இருக்கு கைஸ்.
அப்படிதான் காய்ஸ், இது திருக்கியாச்சு காய்ஸ்.
காத்து மம்ப வச்சு அடைக்கிறது கையும் காலும் வலிக்கும். ஆனா இது வச்சு
எங்க கை வைப்ரேஷன் அடிக்கும்.
வைப்ரேஷன் லைட்டா அடிக்கும். அதுக்கு கைஸ், ஸோ எப்படி நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம் கைஸ். நாங்க வந்து இப்போ வந்து எங்க போறோம்னா, வண்டியை லைட்டா ரொம்ப அழுக்கா இருந்துச்சு, கொஞ்ச நாள் வந்துச்சு ஆச்சு. அதை லைட்டா ஒரு சர்வீஸை போடலாம்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து சர்வீஸ் பண்ண காய்ஸ். நம்ம எப்படியோ வண்டி கழுவுக்கு கடலுக்கு வந்துட்டோம். கடல்ல குளத்துக்கு வந்துட்டோம்.
இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? வண்டி கழுவிட்டு இருக்கோம்.
நல்லா இருக்குல்ல?
காய்ஸ், வண்டியை கழுவினோம். நம்ம ஒரு லுக்கு போடுறோம். லாஸ்ட்டில் ஒரு லுக்கு போடுறோம். வண்டி எப்படி மட்டும் இருக்குன்னு மட்டும் சொல்லுங்க.